கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். ஸோ கர்த்தருடைய வார்த்தையை நாம் தொடர்ந்து தியானிப்போம். பாருங்க, நம்முடைய கையில் இருக்கிற கோலை குறித்து தான் நாங்கள் தியானித்து கொண்டு வருகிறோம். பாருங்க, அஹ், அநேக காரியத்தை நாம் கற்றுக்கொண்டோம். அஹ், ஆண்டவர் வந்து சொல்லுகிறார் வந்து உன் த உன் கையில் இருக்கிற கோலை தரையிலே போடுன்னு சொல்லி. அப்ப நாங்க பார்த்தோம், தரையில என்ன இருக்குன்னு நாம் தியானித்தோம். அப்ப முதல் காரியம் தரையில மண் இருக்குன்னு சொல்லி நாங்க பார்த்தோம். நாங்கள் அதை மண்ணுன்னு சொன்னால் கர்த்தர் நம்மை உருவாக்கினார், தம்முடைய கையினாலே நம்மை உருவாக்கினார். அப்ப நான் நீங்களும் வந்து கர்த்தரை சார்ந்து தான் நாம் செயல்பட வேண்டும். அதான் கர்த்தர் விரும்புகிறார். அதனால தான் பார்த்தோம், முதல் காரியம் வந்து தரையில போட சொன்ன காரியம். ஏன்னா அது மண் இருக்கு. ஏன்னா கர்த்தர் நம்மை உருவாக்கினவர், அவர் தான் நம்மை நடத்த வேண்டும். அவருடைய சித்தத்தின்படி தான் நான் செயல்பட வேண்டும். அதான் நாங்க பார்த்து நாங்கள் ரெண்டாவது நாங்க பார்த்தோம், தரையில என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். பாருங்க, தரையில வந்து மனிதருடைய கால் அடை, அதாவது காலடிகள் காணப்படும். ஏனென்றால் மனிதர்கள் வந்து நடக்கும் போது அவருடைய காலடி அதில் இருக்கும். அப்ப அது என்னன்னா, அந்த தரையில வந்து இந்த கோல் வந்து மனிதருடைய கால்களாலே மிதிக்கப்பட வேண்டும். அப்ப அதற்காகத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார் வந்து, உன் கையில் இருக்கிற கோல் இப்ப வந்து நிலத்திலே போடு, தரையில போடுன்னு சொல்லுகிறார். அதான் நாங்க பார்த்த நாங்கள் ரெண்டாவது காரியம் ஏன்னு சொன்னா, அதாவது சமாதானி தேவன் சீக்கிரமாய் சாத்தான் உங்கள் காலின் கீழ் நசுக்கி போடுவார்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்ப நானும் நீங்களும் வந்து என்னுடைய காலாலே சத் சாத்தானை நசுக்கி போடுவதற்காகத்தான் நான் முதலாவது வந்து மனிதருடைய கால்களாலே நான் மிதிக்கப்பட வேண்டும். என்னுடைய மாமிசத்தை வந்து ஒடுக்க வேண்டும். என்னுடைய மாமிசம் நான் என்னுடையது, அந்த காரியம் இன்னும் நமக்குள் காணப்படுகிறது. ஊழிய வாழ்க்கையிலே பார்க்கும்போது நான் செய்தேன் என்னுடைய காரியம்னு சொல்லி நாம் என்ன செய்கிறோம், நாம் சுயமாய் நாம செயல்படுகிறோம். அதெல்லாம் உடைக்கப்பட வேண்டும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் என்னை விட்டு எடுத்து போட வேண்டும். அப்போ நல்ல ஒரு கோலாய் நான் கர்த்தருக்கென்று நான் பயப்பட வேண்டும் என்றால் எனக்குள் இருக்கிற இந்த சுயம், நான் என்ற பெருமைகள் எல்லாம் என்னை விட்டு போக வேண்டும். அப்ப அதற்காகத்தான் கர்த்தர் என்ன செய்கிறார் என்றால் அந்த கோலை தரையிலே போடும்படியாக சொல்லுகிறார். அப்ப அநேக காரியத்தை நாம் கற்றுக்கொண்டு வந்தோம். அப்ப ஒரு காரியத்தை நாங்க பார்த்தோம் அப்போஸ்தலர் நடவடிக்கையிலே பாருங்க, ஒரு பிரதான ஆசாரனுடைய ஏழு குமாரர் வந்து அவர்கள் துணிந்து போய் பிசாசை துரத்த முயற்சி பண்ணினார்கள். அப்ப அதனுடைய காரியத்தை நாங்க பார்த்தோம். அந்த பிசாசு பிடித்த அந்த மனுஷன் சொல்லுகிறான், இயேசுவை நான் அறிவேன், மற்றது பவுலை நான் அறிவேன், நீங்க யார் என்னை துரத்துவதுன்னு சொல்லி. பாருங்க, அவர்கள் வந்து அந்த பிசாசு அந்த பிடித்த மனிதன் அவர்கள் மேல் பாய்ந்து அவர்களை காயப்படுத்தினது மட்டுமல்லாமல் அவர்கள் நிர்வாணியம் ஆக்கி விட்டார்கள். அதான் நடந்த அவர் பரிதாபமாக அவர்கள் என்ன செய்தார், அந்த வீட்டை விட்டு ஓடி போனார்கள் சொல்லி நாம் கடந்த முறை நாங்கள் பார்த்தோம். அதான் நாம் எச்சரிக்கை இருக்க வேண்டும். கர்த்தரோடு நல்ல உறவு இல்லாமல் நாம் இந்த காரியத்துக்கு போக முடியாது. பாருங்க, பிசாசு நம்மை காயப்படுத்துவான் நம்முடைய வாழ்க்கை. அதனால தான் கர்த்தரோடு நல்ல உறவு வேண்டும். பாருங்க, நாம் கர்த்தரோடு ஐக்கியமா இருக்க வேண்டும். அப்போதான் கர்த்தர் நம்மோடு ஐக்கியமா இருப்பார்.
அப்ப கர்த்தருடைய சத்தத்தை ஒவ்வொரு நாளும் நாம் கேட்க வேண்டும். அவருடைய சித்தத்தை ஒவ்வொரு நாளும் நாம் செய்ய வேண்டும். பாருங்க, பிசாசு பிடிச்ச மனுஷன் என்ன சொன்னா, பவுலை நான் அறிவேன்னு சொல்லி. இரண்டு பவுல் அப்படி வாழ்ந்தார். அவர் கிறிஸ்துவோடு நடந்தார். அவர் தேவனுடைய சித்தத்தை அவர் செய்தார். உலக காரியத்தை எல்லாம் அவர் நஷ்டம் குப்பையுமாக எண்ணி எல்லாவற்றையும் ஒதுக்கி விட்டார். பாருங்க, தேவனை அறிகிற அறிவுக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் குப்பையுமாக எண்ணிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். அதனால் தான் பிசாசு பிடித்த மனுஷன் சொல்லுகிறான், நான் பவுலை அறிவேன்னு சொல்லி. அப்ப இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாம் எப்படி இருக்கிறோம்? பவுலை போல நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா? பாருங்க, கிறிஸ்துவுக்காக நாம் உலகத்தை வெறுத்து விட்டோமா? இல்லை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் நாம் உலகத்தை பிடித்து கொண்டிருக்கிறோம். இன்னும் உலகத்து மீது நமக்கு ஆசை இருக்கிறது. உலகத்தை நம்மால் விட முடியல. பாருங்க, அதனால தான் நான் சொல்லுகிறேன். ஆனால் நாம வந்து இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தி நாம் துணிகரமாக பிசாசு துரத்து நாங்கள் போகக்கூடாது. என்ற பிசாசு நம்மை தாக்குவான். ஏனென்றால் நாம் நல்ல உறவு கர்த்தரோடு இருக்க வேண்டும், நல்ல ஐக்கியம் கர்த்தரோடு இருக்க வேண்டும். அதான் நான் சொல்லுகிறேன். அப்ப அப்படி இருந்தால்தான் ஒரு நாள் வரும்போது என்னுடைய காலினாலே பிசாசை நான் நசுக்க முடியும். அதான் நான் சொல்லுகிறேன். சோ எப்படி தேவன் என்னை உருவாக்குவார், அதான் இப்ப நாங்க பார்க்க போகிறோம். சோ கர்த்தர் நம்மை உருவாக்க விரும்புகிறார். அதான் தரையிலே அந்த கோலை போடும்படியாக சொன்னார். இப்ப நாங்க பார்க்க போகிறோம் கர்த்தர் எப்படி நம்மை உருவாக்க போகிறார். சோ அதை வந்து வேதத்தில் உள்ள சில சம்பவங்கள் மூலமாக நாம் அதை வாசிச்சு அதன் மூலமா நான் கற்றுக்கொள்ள போகிறோம். சோ தானியேல் எழுதின தீர்க்கதரிசன புத்தகத்திலே நாலாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். மனுஷரென்று தள்ளப்படுவாய், வெளியின் மிருகங்களோட சஞ்சரிக்க சஞ்சரிப்பாய், மாடுகளைப் போல் புல்லை மேய்வாய். இப்படியே உன்னதமானவர் மனுஷருடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமாய் இருக்கிறவனுக்கு அதை கொடுக்கிறார் என்பதை நீ அறிந்து கொள்ளும் மட்டும் ஏழு காலங்கள் உன்மேல் கடந்து போகும் என்று உனக்கு சொல்லப்படுகிறது என்று விளம்பினது. பாருங்க, அப்ப இது வந்து நெபுகாத்நேச்சாரை பத்தி இந்த வசனம் சொல்லுகிற நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, அவன் என்ன சொல்லுகிறான்டா, நாற்பது முப்பதுல பார்க்கும்போது, இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்துக்கென்று ராஜ்யத்துக்கு அரண்மனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னான். பாருங்க, அவன் சொன்ன இந்த வார்த்தைக்காகத்தான் இப்ப நாங்க அப்போது வாசிச்ச தானியேல் நாலு முப்பத்தி ரெண்டுல நாங்க வாசிச்சோம். ஆண்டவர் ஒரு பாடத்தை அவனுக்கு கற்றுக் கொடுக்க விரும்பினார். அப்ப அவருக்கு சொன்ன காரியம் பார்த்தீங்கன்னா, மனுஷரென்று தள்ளப்படுவாய். பாருங்க, முதல் காரியம் மனுஷரென்று தள்ளப்படுவாய். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெளியின் மிருகங்களோட சஞ்சரிப்பாய். மூன்றாவது காரியம் மாடுகளைப் போல் புல்லை மேய்வாய். மூன்று காரியங்கள் சொல்லப்படுகிறது. பாருங்க, அவன் வந்த ஏன் அந்த அந்த காரியத்தை அவன் சொல்கிறான்டா, அவன் வந்து மூன்று முறை ஒரு வார்த்தை சொல்லுகிறான். பாருங்க, மூன்று முறை ஒரு வார்த்தை சொல்லுகிறான். அதனால தான் கர்த்தர் மூன்று முறை மூன்று விதமாக அவனை உருவாக்க விரும்புகிறார். அவன் என்ன சொல்லுகிறான், நாலு முப்பது சொல்லப்பட்டிருக்கு. இது முதலாவது சொல்லுகிறான், இது என் வல்லமை பராக்கிரமம், அதான் என்னுடைய வல்லமைன்னு சொல்லுகிறான். அது பாபிலோனை பார்த்து இது என்னுடைய வல்லமை என்று சொல்லுகிறான். ரெண்டாவது காரியம் அவன் என்ன சொல்லுகிறான், என் மகிமை பிரதாபத்துக்கென்று, அதான் என்னுடைய மகிமைக்கென்று நான் உருவாக்கினது. மூன்றாவது சொல்லுகிறான், நான் கட்டின மகா பாபிலோன், அதான் நான் கட்டினது. பாருங்க, அவனுடைய சுயத்தை நாங்க பார்க்கக்கூடியதா இருக்கிறது. எல்லாம் பார்த்தீங்கன்னா என் வல்லமையின் மற்ற என் மகிமை நான் கட்டின மகா பாபிலோன், மூன்று காரியத்தை அவன் சொல்லுகிறான். அதனால்தான் கர்த்தர் வந்து அவன் அவனுக்கு சொல்லுகிறார், மூன்று விதமான விதத்தில் அவனை உருவாக்குகிறார். எப்படி என்றா, முதலாவது மனுஷன் என்று தள்ளப்படுவாய், இரண்டாவது வெளியின் மிருகங்களோட சஞ்சரிப்பாய், மூன்றாவது மாடுகளைப் போல் புல்லை மேய்வாய். ஏண்டா மூன்று முறை அவன் வந்து என்ன சொன்னா, என் வல்லமையின் பராக்கிரமம் என் மகிமை பிரதாபத்துக்கென்று நான் கட்டின மகா பாபிலோன், மூன்று முறை சொல்லுகிறான். அதான் ஆண்டவர் மூன்று முறை அவனை இந்த காரியத்தை செய்ய செய்ய போகிறார் அவர். அப்ப அவன் பாருங்க, அவனுடைய பெருமையை நாங்க பார்க்கக்கூடியதா இருக்குது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அநேகர் தங்களை குறித்து பேசி கொண்டிருப்பார்கள். பாருங்க, தாங்கள் சாதிச்ச காரியத்தை குறித்து பேசி கொண்டிருப்பார்கள், தங்களுடைய படிப்பை குறித்து பேசி கொண்டிருப்பார்கள், தங்களுடைய திறமைகளை குறித்து பேசி கொண்டிருப்பார்கள், தங்களுடைய வேலை காரியத்தை குறித்து பேசி கொண்டிருப்பார்கள். ஸோ தங்களுக்கு எது பெருமையா இருக்கிறதோ, தாங்கள் எதுல எந்த காரியத்தில் அவர்கள் முன்னேறி இருக்கிறார்களோ, எந்த காரியத்தில் அவர்கள் மேன்மையாக இருக்கிறார்களோ, அதை குறித்து மற்றவர்களுக்கு முன்பாக பெருமையாக பேசி கொண்டிருப்பார்கள். பாருங்க, அதெல்லாம் ஆபத்தா போயிருக்கும். கர்த்தர் நமக்கு எதிராக எழும்புவார். அதான் பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் என்ன செய்கிறார்? எதிர்த்து நிற்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. தாழ்மை உள்ளவனுக்கும் கர்த்தர் கிருபை அளிக்கிறார். அப்போ ஒன்று கர்த்தர் எதிர்த்து நிற்பார். யாருக்கு? பெருமை உள்ளவனுக்கு. தாழ்மை உள்ளவனுக்கு என்ன செய்ற? கர்த்தர் கிருபை அளிக்கிறார். அதான் நான் சொல்லுகிறேன். அப்ப நம்முடைய செயல்பாடை பொறுத்து தான் கர்த்தர் செயல்படுவார். பாருங்க, இந்த அந்த நெபுகாத்நேச்சார் என்ன சொன்னா, மூன்று முறை என் வல்லமை பராக்கிரமம் என் மகிமை பிரதாபத்துக்கென்று நான் கட்டின மகா பாபிலோன். அப்ப மூன்று முறை கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? மூன்று காரியங்கள். மனுஷனு தள்ளப்படுவாய் என்ற முதல் காரியம், வெளியின் மிருகங்களோடு சஞ்சரிப்பாய் இரண்டாவது காரியம், மாடுகளைப் போல் புல்லை மேய்வாய். அதான் நான் சொல்லி, நாம் வார்த்தைகளை கவனமா இருக்க வேண்டும். பெருமையாக கதைக்கிறதுக்கு நமக்கு உரிமை இல்லை. எல்லாம் கர்த்தர் தந்தது. அதான் திரும்ப நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எல்லாம் கர்த்தர் தந்தது, எல்லாம் அவருடைய கிருபையாலே நமக்கு உண்டானது. எல்லாம் கர்த்தருடைய கிருபை. நாங்கள் வாழ்வது, நாம் நிலைத்திருப்பதெல்லாம் கர்த்தருடைய கிருபை. அதான் சொல்கிறேன். இதே போலதான் நாமும் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற நன்மைகளை, நன்மையான காரியங்களை குறித்து நாம் பெருமையாய் நாம் கதைச்சு கொண்டிருப்போம், அல்லது பெருமையா நாம் நினைச்சு கொண்டிருப்போம். ஆக மிகவும் நாம் கவனமா இருக்கணும். சில நேரம் நாம் வாயால் சில பேர் சொல்ல மாட்டாங்க, ஆனா அதை சிந்திச்சு கொண்டிருப்பார்கள். அட இதெல்லாம் நான் கட்டுனது, ஆ இதெல்லாம் என்னுடையது, அட இந்த அளவுக்கு நான் வந்து முன்னேறி இருக்கிறேனே, அட இந்த அளவுக்கு நான் வந்து என்னோட வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கேன்னு சொல்லி அதை குறித்து அவர்கள் வந்து சிந்திச்சு சிந்திப்பார்கள் பெருமையாக. அதப்ப நான் இந்த காரியத்தை தேவன் உடைக்க விரும்புகிறார். அதனால தான் ஆண்டவர் வந்து தரையிலே இந்த கோலை நீ போடு என்று சொல்லுகிறார். என்றால் நான் என்னுடையது எனக்கு என்று சொல்லுகிற அந்த காரியத்தை கர்த்தர் உடைக்க விரும்புகிறார். அதற்காகத்தான் ஆண்டவர் வந்து மற்றவருடைய கால்களாலே நான் மிதிக்கப்படுவதற்காக கர்த்தர் இந்த அனுமதி கொடுக்கிறார்.
பாருங்க, மற்றவருடைய கால்களாலே நான் மிதிக்கப்பட வேண்டும். ஏன்? இந்த நான் என்ற காரியம் என்னுடையது, நான் செய்தது, என்னுடைய மகிமை, என்னுடைய மகிமை பிரதாபம். ஸோ அந்த காரியத்தெல்லாம் உடைக்க வேண்டும், அந்த காரியத்தெல்லாம் நிர்மூலமாக போக வேண்டும். அதற்காகத்தான் கர்த்தர் என்ன செய்கிறார் என்றால், அந்த கோலை நிலத்திலே போடு என்று சொல்லுகிறார். ம மனிதருடைய கால்களாலே நான் மிதிக்கப்பட வேண்டும் இந்த கோல். அதனால் தான் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த காரியத்தை வந்து பாருங்க, மூன்று விதமாய் ஆண்டு உருவாக்குற அந்த விதத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ நாளைக்கு மிச்ச காரியத்தை நாங்கள் பார்ப்போம். நாங்கள் தொடர்ச்சியாக ஆண்டவர் எப்படி நம்மை உருவாக்குவார் பாருங்க. நெபுகாத்நேச்சாருக்கு ஆண்டவர் சொன்னார், மூன்று காரியத்தை சொன்னார் அவனுக்கு. ஸோ அந்த மூன்று காரியத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். எப்படி தேவன் வந்து அந்த சொன்ன அந்த மூன்று காரியத்தின் மூலமாக நம்மையும் ஆண்டவர் உருவாக்க விரும்புகிறார். ஏனென்றால் நெபுகாத்நேச்சாரர் பார்த்தீங்கன்னா அவன் மூன்று காரியத்தை அவன் சொன்னான் பாருங்க. என் வல்லமை பராக்கிரமம் என்றான், என் மகிமை பிரதாபத்துக்கு என்று சொன்னான், நான் கட்டின மகா பாபிலோன்னு சொன்னான். பாருங்க, அது அவனுடைய பெருமையை காணக்கூடியதா இருக்கிற. அப்ப என்னுடைய இந்த பெருமையை உடைக்கிறதுக்காகத்தான் ஆண்டவர் மூன்று விதமாய் நம்மை உருவாக்க விரும்புகிறார். ஸோ அதை நாளைக்கு நாங்க கற்றுக்கொள்வோம். நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.